அன்புள்ள சகோதரர்களே இந்த இஸ்திகபாருடைய பலன்கள் என்று எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் நிறைய நம்ம சொல்லலாம் நான் இங்கே சொன்னது என்ன சொன்னால் இஸ்திஹார் என்பது அந்த இபாதத்தை நம்ம செய்வதன் மூலம் என்ன தடுக்கப்படுகிறது என்ன கிடைக்கிறது என்கின்ற ஒரு பகுதி இன்னொரு மிக பிரதானமான ஒரு பகுதி என்னன்னு சொன்னால் இந்த உலக வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நம்ம பாவங்களால இறைவன் உணர்வதற்காக என்ன செய்வான் தெரியுமா சில விஷயங்களை எங்களை விட்டு பறிப்பான் சில விஷயங்கள் என்ன செய்வான் எங்களை விட்டு அல்லாஹுத்தாலா பறிப்பான் இந்த உலகத்துல அல்லாஹு தந்த ஒரு நியமத்தை எங்களிடம் இருந்து அல்லாஹு தாலா எடுக்கிறான் என்று சொன்னால் அதுக்கு முக்கியமான காரணம் நம்ம கெட்டு போயிருப்போம் நம் முக்கியமான காரணம் கெட்டு போயிருப்போம் அது அல்லாஹு என்ன செய்யறான் அல்லாஹு சொல்லி காட்டுகிறான் என்னது இந்த வசனம் தவறாக விளங்கப்படுத்தப்படுது தானாக திருந்து அல்ல அவங்க திருந்தினாத்தான் அல்லாஹுத்தாலா என்ன செய்வான் திருத்துவாண்ட இல்ல அந்த வசனத்துடைய அர்த்தம் என்ன ஒரு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு நியமத்தை அல்லாஹு தாலா மாற்ற மாட்டான் ஒரு சமுதாயத்துல இருக்கக்கூடிய ஒரு நியமத்தை ஒரு ஒரு இடத்துல இருக்கக்கூடிய நியமத்தை அல்லாஹூத்தாலா என்ன செய்ய மாட்டான் என்றைக்கும் கொடுத்தா வாங்க மாட்டா இவையோ கொடுத்தா என்ன செய்ய மாட்டான் வாங்க மாட்டான் எப்ப அதை வாங்குவான் தெரியுமா அவர்களாக அதை வானான்னு சொல்லிட்டான் அவர்களாக அதை மாற்றிக்கொண்டால் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான் வானான்னு சொல்லி எடுத்துருவான் ஒழுக்கம் என்ற வாழ்க்கை அல்லாஹு சிலருக்கு இயல்பா கொடுத்திருப்பான் வெக்கம் ஒழுக்கம் கொடுத்திருப்பான் இவன் சிந்தனை எப்ப பார்த்தாலும் தவறாக போறதும் சினிமா போறதும் ஒழுக்கம் கெட்டு போறது எப்படி என்றே யோசிச்சு அவன் என்ன சொல்ற அர்த்தம் அல்லாவுக்கு ஒரு செய்தி சொல்றான் என்ன இந்த ஒழுக்கம் என்ற வாழ்க்கை எனக்கு பிடிக்கல இந்த நியமத்தை எனக்கு பிடிக்கல அல்லாஹ் படிப்படியான கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹு அதுல என்ன செஞ்சிருவான் ஈடுபடுத்தி எந்த நியமத்தை நீ வானா அதை எடுத்துருவான் எல்லா பாவத்தை லேசாக்கிடுவான்

பறித்து விடுவான் என்பதை பார்க்கிறோம் ஏன் பறிக்கிறான் அப்படின்னு சொன்னா அவர்கள் என்ன செய்யணும் திரும்பி வர வேண்டும் என்ற ஒரே நோக்கம் தான் சொல்கிறான் அவர்களை நான் கஷ்டத்தாலும் சோதனைகளாலும் அவர்களை பிடிப்போம் அவர்கள் பணிந்து வர வேண்டும் என்பதற்காக கூட அல்லாஹ் செஞ்சான் பணிந்து வர வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தாலா சோதனைகளை தருவான் சோதனைகளை தந்தா உணரென ஒரு மோமின் என்ன செய்யணும் எனடா எனற்றிருந்து நியமர்த்து போச்சு எனற்று அருள் போச்சு எனற்றிருந்து இது போகுது நான் தவறு செய்கிறேன் நான் பாவம் செய்கிறேன் ஏதோ பிழை செய்கிறேன் அஷ்டஃப் புருல்லா வா இந்த வார்த்தைகளை அடிக்கடி சொல்லி இறைவடத்திலே தௌபா செய்து மீண்டான் என்று சொன்னால் அல்லாஹ் தலா கு ஆனிலே சொல்லுகிறான் ஓ யூ தி குள்ளதி யார் அல்லாஹ் விடத்திலே பாவம் மன்னிப்பு தேடுகிறாரோ அவருக்கு அல்லா குடுக்க அதாவது கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள் உண்டு தெரியுமா அவருக்கு என்னென்ன அருள்கள் அவருக்கு இருந்ததோ அதை அல்லாஹ் திருப்பி கொடுத்துருவோம் அவருக்குரிய அந்த சிறப்பை அல்லாஹு தாலா திருப்பி கொடுத்து விடுவான் அப்படி என்ற செய்தி அல்லாஹு தாலா என்ன செய்கிறான் சொல்லுகிறான் நம்ம எதை விட்டு போனதோ அதை விட பன்மடங்கு எடுத்துக்க நம்ம போய் என்ன செஞ்சிருப்போம் அடைந்திருப்போம் இந்த இஸ்திக்வார் என்கின்ற அந்த அழகான ஒரு இபாதத்தின் ஊடாக மூன்று செய்திகள் இந்த இஸ்தெஹார் இந்த தௌபாவுடைய மூன்று செய்திகள் அன்புள்ள சகோதரர்களே நாங்கள் தண்டனை எங்களுக்கு வராமல் இருப்பதற்கான காரணம் ரஹ்மத்து இறங்குவதற்கான காரணம் இழந்தது கிடைப்பதற்கான காரணம் இந்த இஸ்தெஹ்பார் என்கின்ற அடிமை நம்மளை அடிமை என்று சொல்லக்கூடிய சிறந்த ஒரு வணக்கம் இறைவனுக்கு முன்னால் மாத்திரம் அடிமை என்று சொல்லக்கூடிய ஒரு சிறந்த இந்த இபாதத்தை தான் எங்களை இந்த இடத்துக்கு வைக்கிறோம் பார்க்கிறோம் இதனால தான் ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலைய் வசல்லம் அவர்கள் அல் குரான் வசனம் ஓதுகிற நேரத்திலே குருடைய ஜென்னத்துடைய வசனம் போனால் அல்லாஹ் அல்லாஹு நான் சொர்க்கத்தை கேட்கிறேன் சொல்வார்கள் நரகத்துடைய அந்த வசனம் போனால் அதாவது நரகத்தை விட்டு நான் இடத்துல என்ன செய்கிறேன் பாதுகாவல் தேடுகிறேன் ரசூல் அல்லாஹா அலிஸ்லாம் அவர்கள் சொல்லு இந்த வசனம் போனால் அதை ரசூலா கேட்பாங்க போயிட்டுக்குதான் உங்களுக்கு அப்படி கேட்கறது ஒரு ஜென்னத்துடைய வசனம் போனால் அதை கேட்பது ஒரு நார் நரகத்துடைய வசனம் போனால் அதை விட்டு பாதுகாவல் தேடுவது என்பது சுண்ணா

எனது பாவத்தை மன்னிப்பாயாக நீ தூய்மையான புகழுக்குரிய வார்த்தையை ரசூல் உள்ளா ஹிசலாசி நிறைய சொன்னார்கள் என்ற செய்தி நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் எனவே அன்புள்ள ரசூல் சில அஹ்யாத்துல நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் ரசூல்ல்லா இலாவம் கேட்ட நிறைய துவாக்கள் கடைசி நேரத்துல அத்தஹியாத்துல இன்னைக்கு ஹமீது மஜீத் என்ற ஓதிய பின்னால எந்த துவா கேட்டாலும் அங்கீகரிக்கப்படும் என்ற இடத்துல ரசூல்லாங்க கூட ஓதின துவா தெரியுமா പാവങ്ങളെ <laughs> എന്നെ

மன்னி தருள்வாயாக நீ பாவங்களை உன்னை தவிர வேறு யாரும் மன்னிப்பது கிடையாது ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்புள்ள சகோதரர்களே இவ்வளவு துஆக்களை நபியவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால் ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு பயந்து இருக்கிறார்கள் என்று சொன்னால் இன்னி அக்ஷாக்கும் லில்லாஹி வ அத்தகாக்கும் லஹு அல்லாஹ் உங்களிலேயே மிகவும் பயந்தவர் நான் தான் என்று சொல்லக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்றாங்க என்று சொன்னா நினைத்து பாருங்க அன்புள்ள சகோதரர் இறுதியாக ஒரு செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி என் சமுதாயத்துக்கு பயந்ததெல்லாம் ரசூல் சல்லாஹ்லாம் அளவுக்கு இஸ் செய்தி தௌபா செய்யக்கூடிய இல்மி எங்களிடத்தில் என்னது இல்லை அதனால ரசூல் அங்க சமுதாயத்தை பயந்தார்கள் ஒரு செய்தியில பார்க்கிறோம் முஸ்லீம் இல்லையே ரசூல் சல்லாஹுலேயம் அவர்கள் தொழுகிற நேரத்தில் ஈசா அலை இஸ்லாம் சம் சமுதாயத்தை நினைத்து ஓதிய வசனங்களை ஓதிவிட்டு இப்ராஹிம் அலே இஸ்லாம் தன் சமுதாயத்தை நினைத்து ஓதிய வசனங்களை ஓதிவிட்டு ரசூல்லாஹி சல்லாஹ் அலேவ் சொல்லம் அல்லாஹூ மும்மதி எனது சமூகம் யா அல்லாஹ் எனது அல்லாஹும் எனது சமூகம் எனது சமூகம் என்று ரசூல் அலுவலம் சொல்லி அழுது கொண்டே இருந்தார்கள் ரசூல் சல்லாஹலம் இரவு தொழுகையில் இப்போ ஜிபி அலி சலாத்தி அல்லாஹூத்தாலா அனுப்புகிறான் அனுப்பி ரசூல் அவர்களுக்கு ஒரு செய்தி சொல்ல சொல்கிறான் உங்கள் சமுதாய விஷயத்தில் உங்களுக்கு நாங்கள் திருப்தியாகவே முடிவு தருவோம் உங்களை கவலைப்படுத்த மாட்டோம் உங்களை கவலைப்படுத்த மாட்டோம் என்ற செய்தியை ஜிப்ரூல் அலி இஸ்லாம் மூலம் இரவு நிறைவு சொல்ல வைத்தான் என்ற செய்தியை பார்க்கிறோம் எனவே அன்புள்ள சகோதரர்களை நபி அவர்கள் சமுதாயத்துக்கு பயந்ததும் தான் தொடர்ந்து செய்ததும் இந்த இஸ்திகபார் தௌபா என்பது ஒரு அருமையான மாதம் இதனுடைய ஆரம்ப பத்து இறுதி பத்து கடைசி பத்து என்றெல்லாம் சல்லாஹ் அலி வல்லாம் அவர்கள் எங்கே பிரித்த ஆதாரமான செய்தி இல்லை ஆரம்பம் தொடக்கம் கடைசி வரைக்கும் பாவ மன்னிப்பு தேடலாம் துவா கேட்கலாம் அப்படிப்பட்ட ஒரு அலமையான மாதத்தில் இயன்ற அளவுக்கு இறைவனிடத்திலே அழுது பாவ மன்னிப்பு தேடுங்கள் இந்த உலகத்திலே உச்சகட்ட பாவம் ஷிர்க் அதை தூண்டி இருந்தாலும் கூட பாவத்தை அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் மன்னிப்பதற்கு காத்திருக்கிறான் இந்த உலகத்திலே மன்னிப்பதற்கு காத்திருக்கிறான் எனவே இந்த மாதத்தில் நாம் இயன்ற அளவுக்கு அல்லாஹுடத்திலே பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக மாற வேண்டும் அல்லாஹ்விடத்திலே அழுது கவலைப்பட்டு இறைஞ்ச வேண்டும் அப்படிப்பட்ட நல்ல ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தலை எங்களுக்கு தந்திருக்கிறான் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படக்கூடிய மக்களாக அல்லாஹ் தாலா என்னை